கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்க கர்த்தர் உதவி செய்வாராக. செப்பனியா மூன்றாவது அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நான் கொள்ளையாட எழும்பும் நாள் மட்டும் எனக்கு காத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனமாகிய உக்கிர கோபத்தை எல்லாம் அவர்கள் மேல் சொரியும்படி ஜாதிகளை சேர்க்கவும் ராஜ்யங்களை கூட்டவும் நான் தீர்மானம் பண்ணினேன். பூமியெல்லாம் என் எரிச்சலின் அக்கினியினால் அழியும். இங்கே ரெண்டு பதம் மிக முக்கியமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று காத்திருங்கள், இன்னொன்று அக்கினியினால் அழியும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களின் மீது ரொம்ப வேதனையோடு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஏன்னா இந்த அதிகாரத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாய் இருக்கிற நகரத்துக்கு ஐயோ அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்யாதவர்களாய் அவர்கள் இருந்தபடியினால் அவர்களை கொள்ளையாட, அவர்களை தண்டிக்க, அவர்கள் மேல் கோபப்பட, அவர்களுக்கு தேவையான எதிர்மறையான காரியங்களை செய்வதற்கு ஆண்டவர் காத்திருக்க சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாக நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்னிடத்துல ஊத்தையும் அழுக்குமான சில காரியங்கள் இருக்கும் என்றால் ஆண்டவரால் நான் அழியப்படுவது அது நிச்சயமான ஒரு காரியமாக இருக்கிறது. கவனத்தோடு நம்ம வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய பலனை நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்ட நாம் மன்றாட வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், என் சினமாகிய உக்கிர கோபத்தை எல்லாம் அவர்கள் மேல் சொரியும்படி, சொரியும்படினா பெய்யும்படி, சரிதானா? அவங்க மேலே விழும்படி, அவர்களுக்கு இந்த இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் கிடைக்கும்படி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ரொம்ப கவனமாக ஆண்டவருடைய வார்த்தைகளில் உறுதியாக இருக்கணும். ஆண்டவர் எங்ககிட்ட எந்த ஊத்தையும் அழுக்கையும் இல்லாமல் இருக்க நீர் எங்களுக்கு பலனையும் பாதுகாப்பையும் தந்தருளும் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஞானத்தோடு உம்முடைய கோபங்கள் எங்களுக்குள் வராதபடி எச்சரிப்போடு எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.